ஹாய், ஹலோ, வணக்கங்க. இது நேத்து ராத்திரி உள்ள சாப்பாடு வீடியோட குட்டி மினி விலாகுங்க. நேத்து ஹோட்டல் தான் சாப்பிட போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. ஹோட்டலில் வந்து பாட்டிலுக்கு உள்ளாடி இந்த வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு தண்ணி வச்சிருந்தாங்க. அதை ஃபஸ்ட்டு குடிச்சு பார்த்தேன். நார்மல் தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் தட்டு எடுத்தாச்சு. கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கம்ப்யூட்டர்ஸ் அண்ணா தான் இருக்காங்க. அவங்க தான் நம்மளுக்கு ட்ரீட் வச்சிருந்தாங்க. தட்டில் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா கொண்டு வச்சிருந்தாங்க பார்த்துக்கோங்க. பாஸ்தா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. அப்போ இப்போவும் நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஏன்னா எனக்கு பெரிய அளவில் உடன்பாடு இல்லை. பாஸ்தா பிடிச்சவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தது என்ன ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தந்தூரி வெரைட்டி எல்லாமே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. பாருங்க, அதாவது சுட்ட கோழி பார்த்துக்கிடுங்க. அதில் லெமனை புழிஞ்சு விட்டு எடுத்து அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஓகே, பரவாயில்ல. உங்களுக்கு இதில் எந்த வெரைட்டி பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதனோட நேம்ஸ் தெரிஞ்சாலுமே மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கவே என்னென்னு பார்த்தீங்கன்னா நூல் பரோட்டா வந்துச்சு. நூல் பரோட்டா கூட சிக்கன் கிரேவி வச்சு, பரோட்டானாலே நம்மளுக்கு பச்சை உள்ளி தானே, அதை அப்படியே எடுத்து வச்சு பரோட்டா வச்சு என்ன செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இது ஓகே, நல்லா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஃபைனலாக ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணியாச்சு. ஓகேவா? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.